ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு மசியல் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம கருணைக்கிழங்கு வச்சு எப்படி சுவையாக பண்ணுறதுங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு கருணைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி பிடி கருணையாக இருந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நம்ம குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு தோலை நல்லா உரிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் கைகளாலையும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மேஷர் இருந்தால் கூட நீங்கள் நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா உருவமே தெரியாத அளவுக்கு முடிஞ்ச வரை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கருணைக்கிழங்கோட நம்ம தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். இதை நம்ம புளியை கரைச்சி வச்ச தண்ணியோடு தாங்க சேர்த்து பிசைய போகிறோம். தேவையான அளவு புளியை ஊற வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற கருணைக்கிழங்குல சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு வச்சிடலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது கிழங்குல இருக்கிற அரிப்பு தன்மையெல்லாம் குறைஞ்சிரும். புளியிலேயே அது நல்லா கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம இதை தாளிக்க போகிறோம். தாளிப்புக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் தாங்க விடணும், அப்போ தான் ருசியாக இருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், நாலே நாலு வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு ரொம்பவே முக்கியமானது சின்ன வெங்காயம். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கருணைக்கிழங்கு மசியலுக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், மருத்துவ குணமும் வாய்ந்தது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. சின்ன வெங்காயம் நல்லெண்ணெயில் வதங்கும் போதே நல்லா வாசனை சூப்பராக வந்துடும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நம்ம புளி சேர்த்துருக்கிறதுனால தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்தா போதும். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின உடனேயுமே நம்ம மசிச்சு வச்சுருக்கிற கருணைக்கிழங்கு மசியலை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெயில் இந்த கருணைக்கிழங்கு, புளி, சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து வேக வைக்கும்போது நம்ம கிளறி கொடுக்கும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் திரண்டு நல்லா மசியல் ஒட்டாமல் வந்துருங்க.
நம்ம வதங்க வதக்க நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரத்தில் பிரிய ஆரம்பிக்கும். இதுதாங்க பதம் கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க. நல்லா சுருள சுருள நம்ம வதக்கிடும்போது நீங்கள் இதை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட வெளியவே வைக்கலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான karunaikizhangumasiyal சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் தயார் பண்ணிடலாம். கிழங்கு மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துட்டா போதுங்க, சீக்கிரமாகவே இது தயாராகிரும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த கருணைக்கிழங்கு மசியலோட ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.